அங்கேயா இங்கேயா, இங்கேயா அங்கேயா, ப்ரைவேட்டா கவர்மெண்டா, கவர்மெண்டா ப்ரைவேட்டா? ஐயோ ஒரே குழப்பமா இருக்கே. என்னம்மா நடு ரோட்ல இந்த ஜோஜன் இருக்கிறீங்க? காலைல செருப்பு எங்கானல தொப்பி எங்கானல, வெயில் வேற இருக்குது. ஆ டிப்பர்காரன் வேற மோட்டத்தனமா ஓடிக்கொண்டிருக்கிறான். இடிவிட போறீங்க, கரையில நில்லுங்க போங்க. ஓமடா மோனே, இப்போது நியூஸில் கேட்டா குழப்பமா தான் கிடக்கு எல்லாம். ஏன் மாமா இப்படி கடுமையாக யோசிக்கிறீங்க வயசு வந்த நேரத்தில்? இல்லைடா அப்பு, நேரைக்குள்ளே நோவு நெஞ்சுக்குள்ளே நோவுது, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்னு வந்தேன் நான். நான் வந்த வழியில ஏன் யோசிக்க முடியாது இருக்கு, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு தெரியாமல் திணறி கொண்டிருக்கேன். அதை யோசிக்கவே நெஞ்சு வலி கூட வா கிடக்கு எனக்கு. நீயே சொல்லப்பு, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்? ப்ரைவேட்டுக்கு போவோமா கவர்மெண்ட்டுக்கு போவோமா? ஒன்றும் இல்லை மாமா, காசு இருக்கோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்கோ, காசு இல்லையோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்கோ. எங்கிட்ட எங்கே எப்போ காசு கிடக்கு? காசு இல்லாமல் தான் நடந்தே வரேன், இல்லாட்டி பஸ்ஸுலையும் போயிருப்பேன். என்ன நிலைமை உனக்கு தெரியும் தானே?
அப்போ அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போங்க.
இல்லை மோனே, நானும் அதான் யோசிக்கிறேன், அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அது சரி மாமா, நீங்கள் சொல்கிறது உங்களோட பிள்ளைகள் ஒன்றுமே வெளிநாட்டில் இல்லை. இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னு சொன்னால் இருக்கிற வீடையும் வந்து விற்க வேண்டி வரும். அதை விட நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு போங்க. ஓமனே, ப்ரைவேட்டுக்கு போனால் சொத்தெல்லாம் விற்கணும். ஆனால் என்னடா கிடக்கிறதோ ஓலை கொட்டில் வீடு, ஆ அதையும் விற்று போட்டு நான் என்ன இப்போ செய்கிறது? அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நாங்கள் வார்டுக்கு போனாலும் டாக்டர் வந்து பார்ப்பாருண்டு இல்லை, யோசனையாக கிடக்கு. எத்தனையை யோசிக்கிறது இந்த வயசு போன காலத்தில். கடுமையாக யோசிக்காதீங்க சரியா? நீங்கள் போட்டுக்கு போகிறீங்க, ஓகே.
போட்டுக்கு போய் பத்து நிமிஷத்தால் டாக்டர் வந்து பார்க்கணும், அப்படி ஒரு சட்டம் வந்து இருக்குது.
என்ன மோனே புதுசு புதுசாக சொல்கிற? அப்போ பத்து நிமிஷத்தில் வராட்டி முறைப்பாடு செய்யலாமே. இவ்வளோ காலம் இந்த விஷயம் தெரியாம போச்சு எனக்கு. ஓகே, ப நீங்கள் போய் பத்து நிமிஷத்துக்குள்ளே டாக்டர் வராட்டி அதை விட மேல் அதிகாரிக்கு நீங்கள் போய் சொல்லலாம், முறைப்பாடு செய்யலாம், இப்படி டாக்டர் வரலையேன்னு சொல்லி. ஓகே, அடுத்தது அவரும் கேட்கலன்னு சொன்னால் சுகாதார அமைச்சுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலாம், அதாவது முறைப்பாடு செய்யலாம். இப்படி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் போட்டுக்கு போனால் டாக்டர் வந்து பார்க்கல சொல்லி முறைப்பாடு செய்யலாம். அதெல்லாம் சரி மோனே, இரவு நேரத்தில் அவசரத்தில் நாங்கள் போகிறோம் ஆஸ்பத்திரிக்கு, சரியா? அங்கே போனால் ஒருத்தரும் தூக்குறாங்களும் இல்லை. நீ சொல்கிற சுகாதார அமைச்சருக்கு கால் பண்ண சொல்லி.
இரவு நேரத்தில் சுகாதார அமைச்சிட்டு யாரும் வேலைக்கு நிற்பாங்களே, இரவில் நான் எப்படி முறைப்பாடு செய்கிறது?
நீங்கள் சொல்கிறது விளங்குது மாமா. அதாவது இப்போ இரவு நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி சுகாதார அமைச்சிட்ட வந்து யாருமே ஆன்சர் பண்ணாட்டி, அதாவது அங்கே டியூட்டியில் யாருமே இல்லைன்னு சொன்னால் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும். அதாவது இருபத்தி நாலு மணித்தியாலமுமே நீங்கள் ஒரு முறைப்பாடு கொடுக்குறத முறைப்பாடு செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த முறைப்பாடை ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும்.
ஓம் தம்பி, எங்களோட முறைப்பாடை ஏற்றுக்கொள்றதுக்கு நல்ல ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கணும். அப்போ தான் நாடு நாட்டு மக்களை காப்பாற்றலாம். இல்லையென்று சொன்னால் நாட்டு மக்கள் அழிஞ்சு தான் போவாங்க.
இதை பார்த்து கொண்டு நீங்களும் வந்து ஸோ அவங்க நீங்கள் அழுத்தம் கொடுத்தா தான் அவங்க வந்து சரியாக தங்களோட டியூட்டியை செய்வாங்க. நான் எல்லாரையுமே வந்து குறையாக சொல்ல வரையில. ஸோ ஒரு சில பேர் செய்கிற தவறால் வந்து ஒட்டுமொத்த பேருமே பாதிக்கப்படுறாங்க. ஸோ உங்களோட டியூட்டியை வந்து சரியாக செய்யுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் முறைப்பாடு தான் அதிகமாகும்.